தினம் தினம் திருநாளை சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே navagraham அப்படின்னாலே ஐயோ இது நம்ம போய் கோவிலில் தானே பரிகாரங்கள் செய்யணும். ஆமாம், நவகிரகங்களுக்கு பரிகாரம் செய்யணும்னா கோயிலில் தான் செய்யணும். ஆனால் வழிபாடுகளை நம்ம வீட்டில் செய்யலாம் இல்லையா? இந்த நவகிரகங்களை வீட்டில் எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறது? ரொம்ப எளிய முறையில் நம்ம வீட்டில் நவகிரகங்களை வணங்கலாம். இந்த நவகிரகங்களை வீட்டில் வணங்குறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஜாதகத்தில் எந்த கிரக தோஷம் இருக்கோ அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். மூன்றாவது, நவகிரகங்கள் எப்பொழுதுமே தெய்வங்கள் கிடையாது, அது இறைவனினுடைய பிரதிநிதிகள் தான். ஸோ நாம் போய் ஏதாவது ஒரு பரிகாரம் கோவிலில் செய்கிறோன்னா இந்த தினமும் நம்ம வீட்டில் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இது நமக்கு அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இறைவனிடத்தில் நமக்காக பரிந்துரை செய்வது நவகிரகங்கள் தான். அதனால் இந்த நவகிரகங்களை வீட்டில் எளிய முறையில் எப்படி நம்ம வணங்கலாம்ங்கிறத தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஞாயிற்றுக்கிழமை ஃபஸ்ட்டு ஏன்னா எல்லாருமே சூரியன் தானே பிரதானம். ஸோ ஞாயிற்றுக்கிழமையில் என்ன செய்யணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் நவகிரக வழிபாடுகளை நம்ம ஆரம்பிக்கிறது, ஒரு நவகிரக வழிபாடை முத முத நான் ஆரம்பிக்கிறது, அதை நான் எந்த தினத்தில் ஆரம்பிக்கிறதுன்னா சனிக்கிழமை தான். ஸோ இந்த நவகிரக வழிபாடை நம்ம ஃபஸ்ட்டு எங்கே ஆரம்பிக்கணும்னா சனிக்கிழமையில் ஆரம்பிக்கிறோம். சனிக்கிழமை காலை 6 to 7 சனி ஹோரை. சனி பகவான் அப்படிங்கிறவர் இரவு நேரத்தில் தான் பலம் பெற்றிருப்பார். அதனால் இந்த சனி பகவானுக்கு நம்ம காலையில் 6 to 7 சனி ஹோரையிலையும் காகத்திற்கு எள்ளு சாதம் வைப்பது, இல்லைன்னா தனியாக சனி ஹோரையில் தீபம் ஏற்றுவது நல்லது. இந்த மாலை நேரத்தில் சனிக்கிழமை சாயங்காலம் 8 to 9 இருக்கு பார்த்தீங்களா, அந்த டைமில் நீங்கள் கோவிலுக்கு போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு எள்ளு விளக்கு போடலாம். ஸோ நீங்கள் கோவிலுக்கு போய் பண்ணணும் அப்படின்னா இந்த 8 to 9 நீங்கள் சாயங்காலம் பண்ணலாம். நம்ம வீட்லேயே பண்ணுறோம், வீட்டில் அந்த சாயங்காலம் 8 to 9 சனி பகவானை வணங்கலாமா அப்படின்னா தனியாக ஒரு நல்லெண்ணெய் தீபம் நம்ம வீட்டிலையே சுவாமி சன்னதியில் ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினால் போதும். நம்ம சொல்கிறோம் இல்லையா, சனீஸ்வரனுக்கு 8 விளக்கு ஏற்றணும்னு தேவையே இல்லை. ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபம் கிழக்கு முகமாக ஏற்றி விட்டு உங்கள் வீட்லேயே சங்கு புஷ்பம் இருந்ததுன்னா அதை போடலாம். சனீஸ்வர காயத்ரியை அந்த 8 to 9 18 முறை ஜபம் பண்ணலாம். சனீஸ்வர காயத்ரி மட்டும் அந்த 8 to 9 சாயங்காலம். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை இந்த சூரிய ஹோரைங்கிறது காலையில். சூரியனுக்கு எப்போ பலம்னு கேட்டிங்கன்னா பகல் நேரத்தில் தான். ஸோ சூரியனுக்கு செய்யக்கூடிய விளக்கேற்றுறதோ பரிகாரமோ காலை வேளையில தான் செய்யணும். ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 விளக்கேற்றுங்க. ஒரே ஒரு நெய் விளக்கேற்றுங்க. இந்த நெய் விளக்கு கிழக்கு முகமாக இருக்கணும். செம்பருத்தி பூ இருக்கு இல்லையா, அதை நீங்கள் வச்சு ஒரே ஒரு விளக்கு, சூரியனினுடைய காயத்ரி, இது 18 முறை நீங்கள் நம்ம அதை சொல்லணும். ஸோ ஒரு பிடி கோதுமை, அதை வந்து உங்கள் வீட்டில் புறாக்கள்லாம் வந்ததுன்னா புறாக்களுக்கு அந்த கோதுமையை வந்து போடலாம். இல்லைன்னா ஒரு பிடி கோதுமையை எடுத்து வச்சுட்டு பசுமாடுக்கு கொடுக்கலாம். திங்கக்கிழமை வந்து நந்தியாவட்ட பூ இருந்ததுன்னா நந்தியாவட்ட பூவோ மல்லிப்பூவோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ இது சாயங்கால நேரம் தான் நீங்கள் திங்கக்கிழமை சந்திரனுக்காக பண்ணணும். சந்திரஹோரையோ இல்லை சாயங்காலம் 6 மணிக்கு சூரியன் அஸ்தமனமாகி சந்திரன் உதயமாகுது இல்லையா, இந்த சந்திர உதயத்தில் நீங்கள் பாருங்கள், சந்திரன் வந்துட்டானான்னு பாருங்கள். வானத்தில் சந்திரன் வந்த பிறகு வீட்டில் நீங்கள் மேற்கு முகமாக, கிழக்கு முகம் இல்லாமல் மேற்கு முகமாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து நந்தியாவட்ட பூ அதில் வைத்து வந்து அந்த சந்திரனுக்கு உண்டான காயத்ரியை வந்து நீங்கள் சொல்லலாம். ஸோ நீங்கள் சந்திரனுக்கு பண்ணும்போது மட்டும் கொஞ்சோண்டு பச்சை பால் இருக்கு இல்லையா, காய்ச்சாத பால், அந்த பச்சை பாலை வந்து அந்த அந்த விளக்குக்கு வந்து நைவேத்தியம் மாதிரி பண்ணிவிட்டு துளசி செடியில் அதை விட்டுருங்க, சும்மா ஒரு ஸ்பூன் மட்டும். அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை காலை வேளையில தான் விளக்கேற்றணும். செவ்வாய் ஹோரையில் ஏற்றலாம், 6 to 7 ஏற்றலாம். ஸோ செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றும் பொழுது செவ்வரளி பூ அதை வந்து அந்த விளக்கில் வந்து ஒரே ஒரு விளக்கு ஏற்றுங்க போதும். செவ்வரளி பூ இது வந்து வடக்கு முகமாக நம்ம ஏற்றுறது வந்து விசேஷம். ஸோ இந்த வடக்கு முகமாக இந்த செவ்வாய்க்கு வந்து தீபம் ஏற்றி செவ்வரளி பூவை வைத்து ஒரு பிடி வந்து துவரம் பருப்பு அந்த விளக்கு பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் வந்து வச்சுருங்க. அந்த துவரம் பருப்பு அப்புறம் பசுமாட்டுக்கு கொடுத்துருங்க. புதன்கிழமை காலை 6 to 7 புதன் ஹோரை. இந்த புத பகவானுக்கு உண்டான பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி தான். ஸோ அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு இதுவும் வடக்கு முகமாக ஏற்றி வைக்கலாம். இந்த வடக்கு முகமாக ஏற்றக்கூடிய இந்த விளக்கில் வந்து துளசியை போட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு பிடி பச்சை பயறு, இந்த பச்சை பயிரை வந்து வச்சு நீங்கள் நைவேத்தியம் பண்ணி இதையும் காக்கா நீங்கள் வந்து மாட்டுக்கு கொடுத்துறது நல்லது. எல்லாமே இது எதுவுமே சுண்டல் பண்ணக்கூடாது, அப்படியே பச்சையாக தான் வைக்கணும். வியாழக்கிழமை காலை 6 to 7 குருஹோரை. இந்த குருஹோரையில் ஒரே ஒரு நெய் விளக்கு ஏற்றுங்க. இதுவும் நீங்கள் வடக்கு முகமாக நீங்கள் ஏற்றலாம். இந்த வடக்கு முகமாக ஏற்றக்கூடிய இந்த விளக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள் பொடி கலந்த கொண்டக்கடலை இதை வந்து நீங்கள் வச்சு தீபம் ஏற்றி குரு பகவானினுடைய காயத்ரியை சொல்லலாம். கொண்டக்கடலையை மாட்டு கொடுத்துருங்க. வெள்ளிக்கிழமை வந்து நீங்கள் சுக்கிரனுக்கு வடக்கு முகமாகத்தான் ஏற்றணும். இந்த வடக்கு முகமாக ஏற்றக்கூடிய விளக்கு மொச்சை வந்து நீங்கள் தானமாக அந்த ஒரு பிடி மொச்சை வந்து வச்சு நீங்கள் சுக்கிரனுக்காக ஏற்றலாம். இதில் நம்ம 2 கிரகங்கள் இல்லை, ராகு கேது. ஸோ இந்த ராகு பகவானுக்கு என்னைக்கு பண்ணணும்னா சனிக்கிழமை தான் பண்ணணும். நீங்கள் ஒரே ஒரு விளக்கு ஏற்றுங்க போதும். ஆனால் ஒரு பிடி கருப்பு உளுந்து அதை வந்து நீங்கள் விளக்கு பக்கத்தில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு, ஏன்னா நம்ம நல்லெண்ணெயில் தீபம் போட்டுடுறோம் இல்லையா, எள்ளு வைக்க வேண்டாம். எள்ளில் எண்ணெயை ஏற்றி விட்டு ஒரு பிடி கருப்பு உளுந்தை வந்து வச்சு நீங்கள் அந்த நான் சொன்னேன் அந்த நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சங்கு புஷ்பம். கேத்துக்கு வந்து செவ்வாய்க்கிழமை நீங்கள் துவரம் பருப்பு ஒரு பிடி வைக்கிறீங்க இல்லைங்களா கேத்துக்கு, நம்ம செவ்வாய்க்கு ஒரு பிடி துவரம் பருப்பு, நீங்கள் ஒரு பிடி கொள்ளு வச்சு நமஸ்காரம் பண்ணுங்க, போதும். ஸோ இப்படியாக நவகிரகங்களை நம்ம வீட்டிலேயே எளிய முறையில் நம்ம செய்யலாம். இந்த நவகிரக வழிபாடுகளில் அந்த விளக்குக்கு வைக்கிறதுக்கு கீழே வந்து நீங்கள் கோலம் வந்து போட்டுக்கோங்க. இந்த கோலம் வந்து நான் இதில் டிஸ்பிளேல உங்களுக்கு காமிக்கிறேன், எந்தெந்த நாட்களில் எந்தெந்த கோலம் போடணும்னு. ஸோ இதை நீங்கள் டிஸ்பிளேல வந்து பார்த்துக்கலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவில் நவகிரகங்களை வீட்டில் எளிய முறையில் எப்படி விளக்கேற்றி வழிபடலாம்னு நீங்கள் பார்த்தீங்க. இப்போ இந்த விளக்கேற்றுறது நான் சனிக்கிழமையில வந்து உங்களுக்கு நல்லெண்ணெய் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, மற்ற நாட்களில் சனிக்கிழமையில நல்லெண்ணெயிலையும் மற்ற நாட்கள் முழுவதுமே நீங்கள் 3 எண்ணெய் கலந்துக்கணும். நல்லெண்ணெய், இலுப்ப எண்ணெய் மற்றும் நெய், இந்த மூன்றும் கலந்து தீபம் ஏற்றினால் போதுமானது. மீண்டும் உங்களை நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.